யோகிகள் கால் கட்டி ஒன்மதி ஆனந்தம் போத அமுதை பொசித்தவர் என் சித்தி மோகியர் கள்ளுண்டு மூடராய் மோகமுற்று ஆகும் மதத்தால் அறிவழிந்தாரே. யோகிகள் தவயோகத்தில் இருப்பவர்கள். இவர்கள் மூச்சுக்காற்றை மேலேற்றி நடுநெற்றியில் சந்திர மண்டலத்தில் நிறுத்துவர் என்றும் அப்போது அவர்களுக்கு அங்கு அமுதப்பால் ஊறும் என்றும் கூறுவர். இதைத்தான் மாங்காய்ப்பால் உண்டு மலைமேல் இருப்பவர்க்கு தேங்காய்ப்பால் எதுக்கு என்று குதம்பை சித்தர் பாடினார். இந்த ஞானானந்த அமுதை பருகிறவர்களுக்கு அட்டமா சித்திகளும் கைகூடும். இந்த எண்வகை சித்திகளும் அடைய ஆசைப்பட்ட சிலர் அதற்கான தவயோகத்தை மேற்கொள்ளாமல் குடிமயக்கத்துக்கு ஆசைப்பட்டு கல்லை குடித்து உள்ள அறிவையும் இழந்து தவிக்கின்றனர். கால் மூச்சு காற்று கட்டி அடக்கி மேலே நிறுத்தி ஒன்மதி ஒளிவிடும் சந்திரன், புசித்தல் அருந்துதல், எண் சித்தி அனிமா முதலான எட்டு வகை சித்துகள். மோகியர் ஆசைப்படுபவர், மோகம் போதை மதம் பற்று.